விருச்சிக ராசி செப்டம்பர் 2025 எப்படி இருக்க போகுது சார்?
எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ அங்கெல்லாம் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். குடும்பம் அபிவிருத்தி, மேலும் மேலும் மேன்மை, வெற்றி, புகழ் அனைத்தும் ஏற்படக்கூடிய காலகட்டம். 8ஆம் இடத்தில் குரு, அஷ்டம குரு. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல போய் நம்ம முதலீடு செய்யும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுக்கு ஒரு அபிவிருத்தி அப்படிங்கிறது கண்டிப்பா பிறக்கும்.
இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன சார்?
4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு அப்படிங்கிற ஒரு கிரகத்துக்கு மட்டும் குறிப்பா செவ்வாய்க்கிழமைகள்ல வெள்ளிக்கிழமைகள்ல
சுகமே சொல்ல சாமி.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
விருச்சிக ராசி செப்டம்பர் 2025 எப்படி இருக்க போகுது சார்?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் 14 சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் 15 புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு 1 இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னிராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு 12 ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
விருச்சிக ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் நிறைய குட் நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு சனி ஓடிக்கிட்டு இருந்தது. அது வெளியில போனதுக்கு அப்புறமே நிறைய குட் நியூஸ் வரும் அப்படின்னு இவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனா ராசியாதிபதி செவ்வாய் இவர்களுக்கு 10ஆம் இடத்தில் முதலில் திக்பலத்தில் இருந்த போதும் பிறகு இப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்த பொழுதும் லாபம் கிடைக்கவில்லை. ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கு சனி பார்வை.
ம்
இந்த செவ்வாய் சனி பார்வையை பற்றி ஒரு 1 மினிட் இந்த இடத்துல சொல்லித்தான் ஆகணும்.
நிறைய சொல்லுங்க, ஏன்னா புரியட்டும்.
ஏன் அப்படின்னா, இல்லை நீங்கள் இந்த செவ்வாய் சனி பார்வையை பற்றி பேச விட்டீங்கன்னா 1 hour பேசுவேன்.
நான் அதை பார்க்காம போய் தான் கீழே விழுந்தேன் மீனராசிக்கு.
என்ன நடக்கும் அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறவர் சனி வீட்டில் தான் உச்சம். இந்த செவ்வாய்க்கு இன்னொரு வீடு இருக்கு பார்த்தீங்களா, மேஷம். அந்த வீட்டில் சனி நீசம். புரியுதா உங்களுக்கு? இப்போ சனியோடைய இன்னொரு வீடுன்னு இருக்கக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சமம் அப்படின்னு வந்துடும். செவ்வாயோடைய இன்னொரு வீடான விருச்சிகத்தில் சனி பகை. அப்போ இந்த செவ்வாயும் அசுப கிரகம்தான், சனியுமே அசுப கிரகம்தான். இந்த சனிக்கு வந்து என்னன்னா, நீனும் என்ன மாதிரி ஒரு அசுப கிரகம்தான், உன்னைய கமாண்டோங்கிறானுங்க, உன்னைய டானுங்கிறானுங்க, உன்னைய வந்து படை தளபதி, போர் வீரன் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. என்னைய வந்து நீச்சன்னு சொல்றாங்களே, என்னைய வந்து டெபிலிட்டேட்டட் பர்சன்னு சொல்றாங்களே, நீனும் ஏன் லிஸ்ட்ல தானே இருக்கிற, உன்னைய தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, என்ன என்னடான்னு இன்னொருத்தனை திட்டுறதுக்கெல்லாம் என் வார்த்தையை போட்டு திட்டுறாங்களே அப்படின்னு இவங்களுக்குள்ளார ஒரு தீராத பகை.
நீயும் இல்லை நானும் இல்லை, உன்னை மட்டும் ஹீரோவா பேசுறாங்க.
நான் ஆமா, உனக்கு மட்டும் என்னப்பா பெரிய சிவப்பு கம்பளம், எனக்கு மட்டும் என்னப்பா குப்பை தொட்டி அப்படிங்கிற மாதிரி எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் நானும் பெரிய டானுன்னு உன்கிட்ட காமிக்கிறேன் பாருன்னு தனக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் சனி செவ்வாய்க்கு ஒரு பெரிய ஆப்பு வைத்து விடுவார். அது வந்து இப்பதான் அவருக்கு கிடைச்சது. ஏன்னா சமசப்தம பார்வையா கிடைச்சதா. அப்போ சனி செவ்வாயை சின்ன பின்னம் ஆக்கி விட்டார். ஆனா செவ்வாயால் சனியை நசுக்க முடியவில்லை. இதன் காரணம் சனி வக்கரம். சனி வந்து இயல்பில் இருக்கும் பொழுதுதான் அவர் மந்தன். அவர் வக்கரமா இருக்கும் பொழுது
ஸ்பீடர்.
லார்டு மவுண்ட் பேட்டனுக்கு நிகரானவர், ஒன்றும் பண்ண முடியாது, புழிஞ்சு தூக்கி போட்டார். அதனால் இந்த சனி பார்வையிலிருந்து செவ்வாய் வெளியில வருது. இப்போ எல்லாரும் என்ன கேட்பாங்க, 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு தானே சார் செவ்வாய் போகுதுன்னு கேட்பாங்க. ஆனா குரு பார்வையில் வந்து அமர்கிறதா, சொந்த வீடு 6ஆம் வீட்டை பார்க்கிறதா, 2ஆம் அதிபதி 1ஆம் அதிபதியை பார்க்கிறது, தனஸ்தானாதிபதி ராசியாதிபதியை பார்க்கிறது. இப்போ சனி கிட்ட மாட்டிக்கிட்டு நசுங்கின செவ்வாய்க்கு குரு பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் 1000 டைம்ஸ் பெட்டர் இல்லை best. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு பூஸ்ட் குடிக்காம, ஒரு ஹார்லிக்ஸ் குடிக்காமலேயே ஒரு தெம்பு வீரம் பொங்கி எழுந்து வெளியில வரும்.
தெம்பு கிடைக்க போகுது.
எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ அங்கெல்லாம் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதை தவிர இவங்களுக்கு ஒரு ஃபெதர் ஆன் the gap அப்படின்னு சொல்ல மாதிரி 10ஆம் இடத்தில் சூரியன் திக்பலம்.
அவர் 11ஆம் இடம் லாபத்துக்கு வராரா? அப்போ தொழில் மூலமா லாபமா? 11ஆம் அதிபதி புதன் சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் சூரிய புத ஆதிபத்தியமா? 10 11 அதிபதிகள் கன்ஜெக்ஷன் சேர்க்கை, நிகரற்ற லாபம், தொழில், ஜீவனம், வருமானம், தனம், குடும்பம், அபிவிருத்தி, மேலும் மேலும் மேன்மை, வெற்றி, புகழ் அனைத்தும் ஏற்படக்கூடிய காலகட்டம்.
அருமை அருமை.
10ஆம் இடத்தில் இவர்களுக்கு சுக்கிரன், அது 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. இப்போ கலத்திரத்தின் மூலம், லைஃப் பார்ட்னர் மூலம், பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமும் இவர்கள் லாபம் பெறுவார்கள். இப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் விரையாதிபதி, விரையாதிபதி கேதுவின் பிடியில், கேது என்பவர் ஒரு கத்திரிக்கோல் போட்டு விரயத்தை நறுக்கப் போகிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
அப்போ இவர்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் இந்த கிரக நிலைகள். இவர்களுக்கு 3ஆம் அதிபதி வெற்றி ஸ்தானாதிபதி பூர்வீக ஸ்தானத்தில், புத்திரஸ்தானத்தில், மந்திரஸ்தானத்தில். இப்போ அங்கே சனி வந்து வக்கரம்ங்கிறது பரபரப்பாக இயங்கக்கூடிய நிலை. இப்போ அர்த்தாஷ்டம சனி விட்டு சனி இவர்களுக்கு லாபத்தை பார்ப்பது அப்படிங்கிறது எப்படி பார்த்தோம்னா, ஒரு இடம் நான் ரொம்ப நாளாக விற்கலை, அதை விற்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கன்னா நல்ல விலைக்கு விற்று ஒரு நல்ல இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, அபிவிருத்தி எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ராகு. இந்த ராகுவுக்கு இந்த பக்கம் குருவின் பார்வை, இந்த பக்கம் சுக்கிரனின் பார்வை. ரெண்டு சுப கிரகங்கள், ரெண்டுமே நிதி கிரகம்.
ம்.
சுக்கிரனும் நிதியை குறிகாட்டுகிறது, குருவும் நிதியை குறிகாட்டுகிறது. சுக்கிரன் வெள்ளியை குறிகாட்டுகிறது, ராகு தங்கத்தை குறிகாட்டுது.
குரு குரு.
சுக்கிரன் வெள்ளியை குறிகாட்டுகிறது, குரு தங்கத்தை குறிகாட்டுது. இதெல்லாம் ராகு மேல வந்து விழுகுது. இப்போ நிதி, மங்களமான பொருட்கள், மங்களமான உலோகங்கள், இதெல்லாம் 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இவர்களுடைய சொந்த வீட்டில் இது நாள் வரைக்கும் வெளியில போனது இனி உள்ள வந்து சேரும்.
ம் ம் ம்.
புரியுதா உங்களுக்கு நான் என்ன விளக்கம் கொடுக்குறேன்னு?
புரியுது புரியுது புரியுது.
5ஆம் இடத்தில் சனி இவர்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். 6ஆம் வீட்டு செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது. தேடி தேடி பார்த்து ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா 8ஆம் இடத்தில் குரு, அஷ்டம குரு. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல போய் நம்ம முதலீடு செய்யும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக யோசித்து விட்டு இவர்கள் முதலீடு செய்யணும். பாதகஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன். இப்போ 7 9 தொடர்பு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜீவனஸ்தானம் மேலும் பலம் பெறுகிறது. லாபஸ்தானம் பூரணமாக பலம் பெறுகிறது. இது எல்லாமே இவர்களுக்கு பிளஸ் தான். இப்போ 8ல குரு இருந்தாதான் 4ல இருக்கிற ராகுவை பார்ப்பாரு.
ம் ம்.
இப்போ 8ல குரு இல்லைன்னா 4ல இருக்கிற ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கலன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு பாம் போட்டுருவார், யோசிக்கலாம் மாட்டார்.
ம்.
அதுவும் அவருடைய சொந்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் அங்க இருக்கு.
ம்.
அந்த இடத்துல அவர் ஒரு விஸ்வரூபமான விளையாட்டு விளையாடுவார். குரு பார்வையில் இருக்கிறதுனால அது முழுவதுமாக கட்டுப்படும்.
ரெண்டு பேருமே குரு பார்வையில் இருக்காங்க. செவ்வாயும் சரி ராகும் சரி குரு பார்வையில் இருக்காங்க.
ஆமா, ராகுவுக்கு குரு பார்வை ஒரு பக்கம், சுக்கிரனுடைய பார்வை இன்னொரு பக்கம்.
பார்வை ஒரு ஆமா, அது ரெண்டு அடிஷ்னலாக வந்துருச்சு.
ஆமா, அப்போ இவர்களுக்கு மங்களமான பொருட்கள் வந்து சேரும். அதுதான் பிளஸ் பாயிண்ட்.
இப்போ இந்த டயத்தில் உங்க நகை அடமானம் வச்சிருக்காங்க இல்லைன்னு திருப்புறதுக்கு ஒரு முயற்சி எடுத்துக்கலாம் இல்லையா சாமி?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்புறது மட்டும் இல்லை, வாங்குறதும் இனிமேல் தான் நடைபெறும். இதுல இன்னொன்னு என்னன்னா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுக்கு ஒரு அபிவிருத்தி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த டயத்தில் எதிர்பார்க்கலாம். சரிங்க சாமி. படிப்பு விஷயம் பொறுப்பு குழந்தைகள்.
படிப்பு விஷயம் ரெண்டாம் இடத்துக்கு இவர்களுக்கு குரு பார்வை. அப்போ கல்வியில் கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நாலாம் இடத்துல இருக்கிற ராகுவுக்கும் குரு பார்வையா, அப்போ இந்த ஏஐ படிக்கிறது, டெக்னாலஜி படிக்கிறது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறது எல்லாம் இப்போ வருது பாருங்க, அதுலெல்லாம் உச்சத்தை தொடுவார்கள்.
நிச்சயமா நிச்சயமா. உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்ன வரும் உங்களுக்கு?
எட்டாம் இடம் அடிவயிறா, குரு வந்து கொழுப்பை குறிகாட்டக்கூடிய கிரகம். அடிவயிறில் கொழுப்பு சேரக்கூடிய காலகட்டம். ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது அடிவயிறு. அப்போ அதற்குண்டான பயிற்சி, முயற்சி, நடைப்பயணம், வாக்கிங், ஃபிட்னஸ், டயட்டு இதெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன சாமி?
நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு அப்படிங்கிற ஒரு கிரகத்துக்கு மட்டும் துர்கா வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, அதுவும் குறிப்பா செவ்வாய்க்கிழமைகள்ல, வெள்ளிக்கிழமைகள்ல, வியாழக்கிழமைகள்ல செய்யறது மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சனி சூரியன் பார்வை வருது, அதனால ஒரே ஒரு தடவை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்ல சாமி.
வாழ்த்துக்கள், நன்றி.